அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை நேர்காணலில் செலெக்ஷன் ப்ராசஸ் ஆனது எப்படி நடக்க இருக்குது மற்றும் மதிப்பெண்கள் எதன் அடிப்படையில் வழங்கப்படுது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பத்தாம் வகுப்பு மதிப்பெண் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்கள், இதற்கு ஐம்பது மார்க்கானது கொடுக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அடிஷ்னல் கேட்டகரிஸ்ன்னு சொல்லக்கூடிய தமிழ் வழி சான்று, முதல் பட்டதாரி, ஆதரவற்ற விதவைகள், உடல் ஊனமுற்றோர், முன்னாள் இராணுவத்தினர், இவங்க அனைவருக்கும் இரண்டு இரண்டு மதிப்பெண்களாக மொத்தம் அடிஷ்னல் கேட்டகரிக்கு பத்து மதிப்பெண்களானது வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக நாற்பது மார்க் இருக்குது, அதுக்கு தான் இன்டர்வியூவில் கேள்வியானது கேட்கப்படும். மொத்தமாக நூறு மதிப்பெண்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தை எடுத்துக்கலாம். இந்த மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஒம்பது சேல்ஸ்மேனுக்கு காலி பணியிடம் இருக்குது. கேட்டகரி வைஸ் பார்த்தோன்னா ஜிடி ஜென்ரல் கேட்டகரிக்கு நாற்பத்தி ஒன்று, பிசிக்கு முப்பத்தி மூன்று, பிசிஎம்க்கு ஐந்து, எம்பிசிக்கு இருபத்தி ஐந்து, எஸ்சிக்கு இருபது, எஸ்சிஏவிற்கு நான்கு, எஸ்டிக்கு ஒன்று. மொத்தமாக நூற்றி இருபத்தி ஒம்பது காலி பணியிடம். இதில் இந்த ஜென்ரல் கேட்டகரியில் வர நாற்பத்தி ஒரு பேரும் முதல்ல வர நாற்பத்தி ஒரு பேராக இருப்பாங்க. டாப் நாற்பத்தி ஒரு பேரை தான் ஜென்ரல் கேட்டகரியில் எடுப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த கேஸ்ட் வைஸு நம்ம மா எடுத்திருக்க மார்க்கை பொறுத்து பிரிப்பாங்க. இதுதான் வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. அதனால் நம்ம டென்த்து டுவெல்த்தில் குறைச்சி மார்க் எடுத்திருக்கோம், அதிக மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக இன்டர்வியூவை நல்லா ஆன்சர் பண்ணணும். ஸோ இப்படி தான் செலெக்ஷன் லிஸ்டானது இருக்க போது எல்லாரும் இன்டர்வியூவை நல்லா அட்டன் பண்ணுங்கள். மேலும் இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் அனைத்தையும் தொகுத்து நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து நேர்முக தேர்வை நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.